வணக்கம், நான் உங்கள் ஜெயபாலன். நம்ம இதற்கு முன்னால் வந்து நீரிழிவு நோயை பற்றி ரெண்டு வீடியோக்களை நம்ம போட்டிருந்தோம். அதில் வந்து முதல் வீடியோவில் கட்டுப்படுத்தப்படாத உயர்ந்த சர்க்கரையின் அளவு ரத்தத்தில் தொடர்ந்து இருக்கும் பொழுது அவர்களுக்கு வலிப்பு நோய் வருகிறது அப்படின்னு ஒரு வீடியோ போட்டிருந்தோம். அதற்கு அடுத்தபடியாக சர்க்கரை நோய் வராமல் தடுப்பதற்கு உண்டான ஒரு எளிய வழிமுறை, ஏற்கனவே சர்க்கரை நோய் இருப்பவர்களுக்கு ரத்தத்தில் சர்க்கரையினுடைய அளவை தொடர்ந்து கட்டுப்பாட்டுக்குள் வைத்திருப்பதற்கான வழிமுறை, அது ஒரு வீடியோ போட்டோம். அந்த வீடியோ வந்து நிறைய பேர் அந்த வீடியோவை பார்த்துட்டு ரொம்ப அருமையான ஒரு ரெஸ்பான்ஸ் பண்ணாங்க. ஃபோன் மூலமாக வாழ்த்துக்கள் தெரிவித்தாங்க. அவர்களுக்கெல்லாம் என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றேன். இதுக்கு அடுத்தபடியாக வந்து நாம் வந்து ஒரு வீடியோ போடுறதுக்கு தயார் பண்ணோம். அது என்ன வீடியோ அப்படின்னா, சர்க்கரை நோயாளிகள் மற்றும் இதய நோயாளிகள் அவங்க வந்து நீண்ட நேரம் ஒரே இடத்தில் உட்கார்ந்து கொண்டிருப்பதனாலோ அல்லது தொடர்ந்து ஒரே இடத்தில் நீண்ட நேரம் நின்று கொண்டிருப்பதாலோ அவர்களுடைய உடலுக்கு என்ன விதமான கடுமையான பாதிப்புகள் ஏற்படக்கூடும் அப்படிங்கிறத பற்றி ஒரு வீடியோ நம்ம போட நம்ம தயாராக இருந்தோம். இப்போ அந்த வீடியோ போடுறதுக்கு முன்னால் நம்ம வந்து நம்முடைய உடலில் உள்ள ராஜ உறுப்புகளான மூளை, அதற்கு அடுத்தபடியாக இருதயம், நுரையீரல், சிறுநீரகம் மற்றும் ஜீரண மண்டலம் இதெல்லாம் வந்து எப்படி செயல்படுது அப்படின்னு நாம் தெரிஞ்சுக்க வேண்டியது ரொம்ப அவசியமாகுது. குறிப்பாக பார்த்தீங்கன்னா இருதயம் சம்பந்தப்பட்ட நோய்கள் மற்றும் சர்க்கரை நோய்கள், குறிப்பாக வந்து ப்ரெஷர், சுகர் இந்த மாதிரி நோய்கள் வருவதற்கு நம்முடைய இருதயத்தினுடைய செயல்பாட்டிற்கும் ஒரு நெருங்கிய தொடர்பு. அது இல்லைன்னா இது இல்லைங்கிற மாதிரி அவ்வளோ ஒரு நெருங்கிய தொடர்பு இருக்குது. அப்போது நம்முடைய உடம்பில் இருதயம் எவ்வாறு இயங்குகிறது, நம்முடைய உடம்புல வந்து இருதயத்திலிருந்து ரத்த ஓட்டம் எப்படி நம்முடைய உடலின் எல்லா பாகத்திற்கும் ரத்தத்தை எடுத்து செல்கிறது அப்படிங்கிற அந்த ஒரு விஞ்ஞானபூர்வமான தகவல்களை நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா நாம் வந்து அடுத்து நம்ம போட போகிற வீடியோவுக்கு இது மிகவும் பயனுள்ளதா பயனுள்ளதாக இருக்கும். இது ஒன்று. இன்னொன்று, இதை குறித்து இன்னொரு பார்வை என்ன அப்படின்னா, பொதுவாக பார்த்தீங்கன்னா மேலை நாடுகளில் வந்து மருத்துவம் சம்பந்தப்பட்ட எரர்ஸ், அதாவது மருத்துவ தவறுகள் வந்து ரொம்ப குறைவாக இருக்கும். அதே வந்து இந்தியா மாதிரி அதிக ஜனத்தொகை உள்ள, பாப்புலேஷன் உள்ள, கல்வி அறிவு குறைந்த நாடுகளில் பார்த்தீங்கன்னா மருத்துவ தவறுகள் வந்து நிறைய நடக்கும். அதாவது வந்து வலது காலில் பண்ணுறதுக்கு பதிலாக இடது காலில் ஆப்ரேஷன் பண்ணுறது, வலது கண்ணுக்கு பதிலாக இடது கண், இவருக்கு கொடுக்கறதுக்கு பதிலாக அவருக்கு மருந்தை மாற்றி கொடுத்துறது, அல்லது அந்த பேஷண்ட்டுக்கே வந்து நோயை நோயை வந்து சரியான முறையில் வந்து அதை வந்து டயக்னோஸ் பண்ணாமல் வந்து மருந்தை தவறுதலாக கொடுத்துறது, இப்படி பலவிதமான மருத்துவ எரர்ஸ்ன்னு சொல்லுவோம். இதெல்லாம் வந்து அதிக அளவில் நம்ம இந்தியா மாதிரி நாடுகளில் நடைபெறுது. அதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, சாதாரணமாக வந்து லேக்னாக்குன்னு சொல்லக்கூடிய ஒரு அசிரத்தை அது ஒரு காரணமாக இருந்தாலும் கூட, கவனம் கவனக்குறைவு ஒரு காரணமாக இருந்தாலும் கூட, நோயாளிகளும் நோயாளியுடைய உறவினர்களும் வந்து நோயை பற்றிய புரிதல் அல்லது நம்ம உடம்புல வந்து என்னென்ன பாகங்கள் எப்படி இயங்குது, அந்த பாகங்களில் என்ன விதமான நோய்கள் வரக்கூடும், அந்த நோய்களுக்கு என்ன விதமான தீர்வுகள், அதற்கு என்ன காரணம், இந்த மாதிரி வந்து பலவிதமான விஞ்ஞானபூர்வமான தகவல் தகவல்கள் வந்து குறைவாக இரு குறைவாக இருப்பதும் அதை பற்றிய ஒரு விழிப்புணர்வு இல்லாமல் இல்லாமல் இருப்பதும் அதற்கு ஒரு காரணம். அப்போது இதுவும் ஒரு காரணம். நாம் வந்து நம்ம உடலுடைய உறுப்புகள் எப்படி செயல்படுது, குறிப்பாக இருதயமும் இரத்த ஓட்டமும் எவ்வாறு நடைபெறுகிறது அப்படிங்கிறத நாம் தெரிஞ்சுக்கிறது ரொம்ப அவசியம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நீங்கள் இந்த வீடியோவில் இது பக்கத்தில் வந்து பார்க்குற இந்த படம் வந்து இருதய இருதயத்திலிருந்து ரத்தம் வந்து எப்படி உடலினுடைய எல்லா பாகங்களுக்கும் சென்றடைகிறது அப்படிங்கிறத இந்த படத்தில் நீங்கள் பக்கத்தில் இருக்கிற படத்தில் பார்க்குறீங்க. இதில் பார்த்தீங்கன்னா வந்து அந்த ப்ளூ கலரில் இருக்கிறது அப்படிங்கிறது வந்து ஆக்சிஜன் குறைவான கழிவுப் பொருள்கள் மற்றும் கார்பன் டை ஆக்சைடு நிரம்பிய அசுத்த ரத்தம். அதுவே வந்து சிகப்பு கலரில் நீங்கள் பார்க்குறது வந்து ஆக்சிஜன் அதிகமாக உள்ள சுத்த ரத்தம். இந்த ரத்தம் வந்து எப்படி இருதயத்திலிருந்து சுத்தமான ரத்தம் கிளம்பி உடலுடைய மேல் பகுதிக்கும் உடலுடைய கீழ்ப்பகுதிக்கும் உள்ள எல்லா உறுப்புகளுக்கும் சென்று அங்கு நம்முடைய உடம்பில் உள்ள கோடிக்கணக்கான செல்களில் வந்து நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கிறோம். அந்த கோடிக்கணக்கான செல்கள் வந்து எப்படி அப்படின்னா ஒவ்வொரு சின்ன சின்ன குட்டி குட்டி அடுப்புகள் மாதிரின்னு வச்சுக்கலாம். அதாவது கோடிக்கணக்கான அடுப்புகளில் வந்து தொடர்ந்து வந்து அந்த அடுப்பு அணையாமல் எரிந்து கொண்டிருக்கிறது. அந்த அடுப்பு அணையாமல் எரிந்து கொண்டிருப்பதற்கு தேவையான சக்தி என்பது குளுக்கோஸ் அப்படின்னு நம்ம போன வீடியோவில் பார்த்தோம். அது தொடர்ந்து எரிவதற்கு தேவையான எரிபொருள் குளுக்கோஸ், அதற்கு உதவிகரமாக இருப்பது ஆக்சிஜன். இது ரெண்டையும் அந்த அடுப்பில் சப்ளை பண்ணும்போது அந்த அடுப்பு எரிகிறது. அதாவது மைட்டோகாண்ட்ரியா செல்லு செல்லுக்குள்ள இருக்கக்கூடிய மைட்டோகாண்ட்ரியாங்கிற பவர் ஹவுஸ் வந்து நமக்கு தேவையான சக்தியை எனர்ஜியை கொடுக்குது. அது எரிகிறனால தான் நம்ம உடம்பு எப்பவுமே அந்த நைன்டி எயிட் பாயிண்ட் ஃபோருங்கிற அந்த டிகிரியில் சூடாகவே இருக்கிறது. அப்போ ஒரு அடுப்பு எரிஞ்சா என்ன ஆகும்? அதுல இருந்து புகை வரும், கரி வரும். அப்போ அவ்வாறு நம்முடைய கோடிக்கணக்கான செல்களில் வந்து ஆக்சிஜன் ஆக்சிஜன் துணையுடன் குளுக்கோஸ் எரியும் பொழுது, எரிந்து சக்தி வந்து உற்பத்தி ஆகும் பொழுது அந்த இடத்துல வந்து கார்பன் டை ஆக்சைடு அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த அசுத்த காற்றும் மற்றும் வேஸ்டான பொருள்கள், அதாவது அம்மோனியா, யூரிக் ஆசிட், இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் உற்பத்தி ஆகுது. அதெல்லாம் என்ன பண்ணுது, அங்கங்கிருந்து எல்லாம் மீண்டும் இருதயத்திற்கு கொண்டு வரப்பட்டு அங்கே இருந்து இருதயத்திலிருந்து என்ன பண்ணும், அது வந்து நுரையீரலுக்கு சென்று நுரையீரலில் வந்து அந்த கார்பன் டை ஆக்சைடை வந்து வெளியே வெளியேற்றிட்டு அங்கே இருக்கிற அங்கே நுரையீரல் வழியாக உள்ளே வரக்கூடிய ஆக்சிஜன் என்று சொல்லக்கூடிய பிராண வாயுவை வந்து ரத்தத்தில் உள்ள சிகப்பாணு, அந்த சிகப்பாணு வந்து அந்த ஆக்சிஜனை எடுத்துக்கிட்டு திரும்பவும் வந்து என்ன பண்ணுது, உடல் உள்ள எல்லா பாகங்களுக்கும் கொண்டு போய் சப்ளை பண்ணுது. இதுதான் வந்து இருதயத்தினுடைய ரத்த ஓட்டம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம பக்கத்தில் வந்து இப்போ இன்னொரு படத்தை பார்ப்போம். இந்த படம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஏறக்குறைய நம்ம ஹைஸ்கூலில் வந்து பாருங்க, நம்ம வந்து இருதயத்தினுடைய பாகத்தை வரைந்து இருதயத்தினுடைய படத்தை வரைந்து அதனுடைய பாகங்களை குறிக்க அப்படின்னு ஒரு பத்து மார்க் கொஸ்டின். கண்டிப்பாக எல்லா எக்ஸாம்லையும் இந்த கொஸ்டின் வரும். அந்த கொஸ்டின் வந்து கரெக்டாக ஆன்சர் பண்ணோம்னா பத்து மார்க் கிடைக்கும். இந்த படத்தை பார்க்கும்போது ஏதோ நம்ம ஹைஸ்கூலில் வந்து படித்த ஞாபகமெல்லாம் நமக்கு வரும். அன்றைக்கெல்லாம் நம்ம ஒழுங்காக படிச்சோமா இல்லையான்னு தெரியல. ஆனால் இன்னைக்கு நம்ம அந்த படிக்கக்கூடிய படிப்பு நமக்கு வாழ்க்கைக்கு தேவையான படிப்பு. ஓகேங்களா? இப்போ இந்த இதில் பார்த்தீங்கன்னா இந்த இருதயம் அப்படிங்கிறது வந்து ஃபர்ஸ்ட் இருதயம் அப்படிங்கிறத பற்றி நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம உடம்புல இந்த ப்ளூ கலரில் நம்ம ஏற்கனவே சொன்ன ரத்த குழாய்களுக்கு பேர் வந்து வெயின்ஸ் அப்படின்னு சொல்லுவோம். அதாவது நாளங்கள் அல்லது சிரைகள் அப்படின்னு சொல்லுவோம். அதில் ரத்த சிகப்பு கலரில் போட்டிருக்கிற அந்த ரத்தம் அந்த குழாய்கள் வந்து தமனிகள், ஆர்டரிஸ் அப்படின்னு சொல்லுவோம். இது ரெண்டும் சந்திச்சு ஆக்சிஜனை எடுத்துக்கிட்டு கார்பன் டை ஆக்சைடை பரிமாறிக்கொள்ளக்கூடிய இடங்கள்ல வந்து ரொம்ப நுண்ணிய இரத்த தந்துகிகள் அப்படின்னு சொல்லிட்டு கேபிலரிஸ்ன்னு சொல்லுவோம் இருக்கும். இந்த மூன்று வகையான இரத்த குழாய்களும் சேர்ந்து மொத்தம் உங்களுக்கு சொன்னா கேட்டாலே வந்து மலைப்பாக இருக்கும். ஏறக்குறைய அறுபதாயிரம் கிலோமீட்டர் நீளம் உடையது. அதாவது அறுபதாயிரம் மைல் நீளமுடையது. அதாவது ஒரு லட்சம் கிலோமீட்டர் நீளமுடையது. அதாவது பூமியை வந்து இரண்டரை முறை சுற்றி வரக்கூடிய அளவுள்ள இரத்த குழாய்கள், அவ்வளவு நீளமுள்ள இரத்த குழாய்கள் நம்ம உடம்புல இருக்கு. அந்த இரத்த குழாய்களின் வழியாக ஏறக்குறைய வந்து ஒரு ஐந்து லிட்டர் ரத்தம் வந்து தொடர்ந்து நம்முடைய தாயினுடைய கருவறையிலிருந்து நாம் வெளியே வந்து இருதயம் துடிக்க ஆரம்பித்த தேதியிலிருந்து அந்த இருதயம் மீண்டும் மரணம் என்ற ஒரு இதில் வந்து நின்று போகும் வரை இந்த ரத்த இந்த இரத்த ஓட்டம், இந்த இதய துடிப்பு தொடர்ந்து நடந்து கொண்டே இருக்கிறது. ஒவ்வொரு ஆரோக்கியமான இருதயமும் ஏறக்குறைய ஒரு லட்சம் முறை ஒரு நாளில் துடிக்கிறது. அதாவது ஒரு நிமிஷத்துக்கு ஏறக்குறைய எழுபது எழுபத்தி ரெண்டு முறை துடிக்கக்கூடிய இருதயம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு துடிப்பிற்கு எடுத்துக்கொள்ளக்கூடிய நேரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு செகண்டுக்கும் குறைவான, அதாவது புள்ளி எட்டு நாலு செகண்ட் தான் வந்து அந்த ஒரு துடிப்பிற்கான நேரத்தை வந்து இருதயம் எடுத்துக்குது. சரி, இப்படி ஓய்வழிவுல்லாம் நம்ம வந்து நிறைய பேர் சொல்லுவாங்க, நான் ராத்திரி பகலும் வந்து அல்லும் பகலும் வந்து ஓய்வு ஓய்வே இல்லாமல் நான் பாடுபடுறேன் அப்படின்னு சொன்னால் அதெல்லாம் பொய். ஏன்னா ஏழு மணி நேரம் எட்டு மணி நேரம் மனிதன் தூக்கத்திற்கான நேரத்தை எடுத்துக்கிறான். ஆனால் உண்மையாகவே இந்த கிளைம் யாருக்கு பொருத்தமாக இருக்கும் அப்படின்னா நம்முடைய இருதயத்திற்கு தான் பொருத்தமாக இருக்கும். நம்முடைய இருதயம் பார்த்தீங்கன்னா எப்போ ஓய்வு எடுத்துக்குது? அப்போ ஓய்வு இல்லாமல் வேலை செஞ்சுட்டு இருக்குன்னா அதுக்கு ஓய்வுன்னு ஒன்று வேணும் இல்லையா? இந்த இருதயம் எப்போ ஓய்வு எடுத்துக்குது அப்படின்னா ஒரு துடிப்புக்கும் இன்னொரு துடிப்புக்கும் மத்தியில் இருதயம் வந்து ஒரு ரிலாக்ஸாக இருக்கக்கூடிய ஒரு ஒரு மில்லி செகண்டுக்கும் குறைவான நேரம் எடுத்துக்குது. இதுதான் இருதயம் எடுத்துக்கக்கூடிய ஓய்வு. ஓகேங்களா? அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா இந்த இருதயத்தினுடைய படத்தில் ஒரு இந்த குறுக்குவெட்டு தோற்றம் கொடுக்கப்பட்டிருக்குது. இதில் வந்து இருதயம் வந்து வலது இடது அப்படின்னு இரண்டாக பிரிக்கப்பட்டிருக்குது. இந்த நடுவில் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு தடித்த ஒரு இது இருக்கும். அது வந்து செப்டம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு தடித்த தசை தகடால் வலதுபுறமும் இடது இடதுபுறம் வந்து இரண்டாக பிரிக்கப்பட்டிருக்கிறது. இந்த இருதயத்தினுடைய வலதுபுறம், அதாவது இந்த ப்ளூ கலர்ல இருக்கிறது வந்து அசுத்த ரத்தத்தை கையாளக்கூடிய பகுதி. இருதயத்தினுடைய இடதுபுறம் லெஃப்ட் லெஃப்ட் சைடு வந்து சுத்த ரத்தத்தை கையாளக்கூடிய பகுதி. இந்த இந்த வலதுபுறத்திலிருந்து இடதுபுறமோ அல்லது இடதுபுற இடதுபுறத்திலிருந்து வலது வலதுபுறமோ இந்த ரத்தம் வந்து எந்த விதத்திலும் ஊடுருவாகாத வகையில் நடுவில் வந்து ஒரு ஒரு கடினமான தசை தகடால் தடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த தசை தகடுக்கு நடுவில் பார்த்தீங்கன்னா மேலே வந்து ஒரு சின்னதாக வந்து ஒரு ஒரு குட்டியோண்டு ஒரு ஒரு செல் ஒரு பேட்டரி, அதாவது ஒரு வாட்சுக்குள்ள இருக்கிற ரிஸ்ட் வாட்சுக்குள்ள இருக்கிற பேட்டரியை விட ரொம்ப சின்னதாக வந்து சைனோ அட்ரினல் நோடு. இந்த சயின்டிஃபிக் டேர்மை பற்றியெல்லாம் கவலைப்பட வேண்டாம். அந்த ஒரு சின்ன ஒரு பேட்டரி ஒன்று இருக்குது. இந்த பேட்டரி தான் வந்து இருதயத்தை தொடர்ந்து இயக்குவதற்கு தேவையான கரண்ட்டை மூளையிலிருந்து அந்த கரண்ட்டை வாங்கி நரம்புகள் வழியாக கரண்ட்டை வாங்கி அந்த இடத்துல மில்லி வோல்ட், ரொம்ப குறைவான ஒரு ஒரு கரண்ட்டை வந்து கொடுத்து இந்த இருதயத்தை இயங்க வைத்துக் கொண்டிருக்கிறது. ஓகே, இப்போ இந்த இருதயத்தினுடைய பார்த்தீங்கன்னா மேலறை கீழறைன்னு அதுவும் இரண்டாக பிரிக்கப்பட்டிருக்குது. அப்போ இருதயம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா அது ஒரு வீடு மாதிரி அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா அதுல வந்து நாலு ரூம் இருக்கு. வலதுபுறம் மேலறை, வலதுபுறம் கீழறை, இடதுபுறம் மேலறை, இடதுபுறம் கீழறை. இந்த வலதுபுறம் உள்ளதை வந்து என்ன சொல்லுவோம், மே மேலறை என்ன சொல்லுவோம்னா ஆரிக்கல் அப்படின்னு சொல்லுவோம். இடதுபுறம் இருக்கிறது வந்து வென்ட்ரிக்கல் அப்படின்னு சொல்லுவோம். அதே மாதிரி லெஃப்ட் ஆரிக்கல் லெஃப்ட் வென்ட்ரிக்கல் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவோம். ஓகேங்களா? இப்போ இந்த இருதயத்தில் வந்து இந்த நான்கு அறைகளில் வந்து ஒரு அறையிலிருந்து இன்னொரு அறைக்கு போகிற ஒரு வால்வ் அப்படின்னு சொல்லக்கூடிய ஷட்டர்ஸ், அதாவது வந்து இருதயம் வந்து ஒரு அறையிலிருந்து இன்னொரு அறைக்கும் அந்த அறையிலிருந்து இரத்த குழாய்க்கும் செல்லக்கூடிய இடங்கள் எல்லாம் வந்து வால் வால்வுகள் இருக்கும். இந்த வால்வுகள் வந்து டோர்ஸ் அப்படின்னு சொல்லலாம். ஓகேங்களா? இப்போ இருதயம் வந்து எப்படி வந்து துடிக்க துடிக்கிறது அப்படின்னா, இருதயத்தினுடைய மேல் பகுதிக்கு வந்து முதல்ல நம்ம ஏற்கனவே சொன்ன இந்த பேட்டரியில இருந்து ஒரு ஒரு மில்லி ஆம்பியர், ஒரு மில்லி வோல்ட் அளவுள்ள ஒரு ஷாக், ஒரு கரண்ட் வேவ் வந்து அந்த மேலறை மேல் பகுதிக்கு வந்து இருதயத்தினுடைய மேல் பகுதிக்கு வந்து பாய்ச்சப்படும். அப்படி பாய்ச்சப்படும் பொழுது அந்த ஷாக் காரணமாக என்ன பண்ணும், இருதயம் வந்து இருதயத்தினுடைய மேலறை சுருங்கும். அப்போ ஏற்கனவே இருதயத்தினுடைய மேலறையில ரத்தம் வந்து அங்கே தங்கி இருக்கிறது. அந்த ரத்தம் சுருங்கும் பொழுது அந்த கீழறைக்கும் மேலறைக்கும் நடுவில் இருக்கக்கூடிய அந்த வால்வ் வந்து ஆட்டோமேட்டிக்காக ஓப்பன் ஆகி ரத்தம் மேலறையிலிருந்து கீழறைக்கு வந்து சேரும். ஓகேங்களா? இப்போ இந்த ஷாக் என்ன ஆகும், அடுத்தது கீழ்ப்பக்கத்திற்கு பரவும். மேல் பக்கத்திலிருந்து கீழ்ப்பக்கத்துக்கு பரவும் போது என்ன ஆகும், ஆட்டோமேட்டிக்காக இது ரெண்டுக்கும் நடுவில் இருக்கக்கூடிய அந்த வால்வு க்ளோஸ் ஆயிரும். கீழே இருக்கக்கூடிய வால்வு ஓப்பன் ஆகி ரத்த இருத ரத்தம் வந்து இருதயத்தினுடைய கீழ் அறையிலிருந்து ரத்த குழாய்களுக்குள் வேகமாக பாய்ச்சப்படும். இதுதான் வந்து ரத்த அழுத்தம் அப்படின்னு சொல்றோம். அப்போ என்ன ஆகும், மேலறை சுருங்கிரும், மேலறை வந்து விரிவடைந்து ஓய்வெடுத்துக்கும், கீழறை சுருங்கும். அடுத்தது வந்து திரும்ப வந்து என்ன ஆகும், மேலறை சுருங்கி என்ன பண்ணும், மறுபடியும் ரத்தத்தை கீழறைக்கு கொண்டு வரும். இது வந்து ஒரு துடிப்பிற்கும் இன்னொரு துடிப்புக்கும் நடுவில் இருக்கக்கூடிய அந்த நேரத்தில் வந்து ஒவ்வொரு அறையும் வந்து ஓய்வு எடுத்துக்கொள்ளும். இது வந்து இருதயத்தினுடைய நடக்கக்கூடிய அந்த ரத்த ஓட்டம். இப்போ இதில் பார்த்தீங்கன்னா இருதயத்தினுடைய வலதுபுறத்திலிருந்து வெளியே வரக்கூடிய அந்த அசுத்தமான ரத்தம் என்ன பண்ணும், அங்கிருந்து நேராக டிராவல் பண்ணி நம்மளுடைய நுரையீரலுக்கு வந்து சேரும். அந்த நுரையீரலில் அங்கே இந்த அசுத்த ரத்தத்தில் இருக்கக்கூடிய கார்பன் டை ஆக்சைடை கொடுத்துட்டு அங்கே ஏற்கனவே தயாராக இருக்கக்கூடிய ஆக்சிஜனை உள்வாங்கிட்டு அங்கிருந்து அந்த ரத்தம் என்ன பண்ணும் அப்படின்னா இதயத்தினுடைய இடது புறத்தினுடைய மேலறைக்கு வந்து சேரும். சுத்த ரத்தம் அங்கே வந்து சேரும். அப்போ திரும்ப அது அங்கிருந்து கீழறைக்கு வரும். அந்த கீழறையிலிருந்து என்ன பண்ணும், வெளியே வரக்கூடிய சுத்த ரத்தம் வந்து அந்த பெரிய இரத்த குழாய் மூன்றாக பிரிக்கப்பட்டு ஒரு இரத்த குழாய் உடம்பினுடைய மேல் பாகத்திற்கும், இன்னொரு இரத்த குழாய் உடம்பினுடைய கீழ்பாகத்திற்கும், இன்னொரு இரத்த குழாய் வந்து அங்கேயே அப்படியே ஒரு லூப் மாதிரி ஆகி இருதயத்தினுடைய தசை பகுதிகளுக்கு இருதயம் இயங்கக்கூடிய, தனக்குத்தானே இருதயம் இயங்கக்கூடிய ரத்தத்தை வந்து சப்ளை பண்ணும். இதுதான் இருதயத்தினுடைய இரத்த ஓட்டம். இந்த இரத்த ஓட்டத்தில் எந்த இடத்தில் தடை ஏற்பட்டாலும் என்னாகும்? பலவிதமான நோய்கள் உருவாகும். கார்டியோ வேஸ்குலர் டிசீஸ்னு சொல்லுவோம். அதுக்கடுத்தது வந்து வால்வுல ப்ராப்ளம் அப்படின்னு சொல்லுவோம். அது வந்து ரிகர் ரீகர்கிட்டேஷன் அப்படின்னு சொல்லுவோம். அது மாதிரி வந்து மயோகார்டியல் இன்ஃபாக்ஷன், அதாவது அடைப்புகள், குழாய்களில் எங்கேயாவது அடைப்பு ஏற்பட்டால் அதை வந்து ஹார்ட் அட்டாக்னு சொல்லக்கூடிய மயோகார்டியல் இன்ஃபாக்ஷன் சொல்லுவோம். அது மாதிரி வந்து அந்த கரண்ட்டில் ஏதாவது பிரச்சனை ஆச்சுன்னா வந்து இருதயம் துடிக்கக்கூடிய வேகம் குறைஞ்சதுன்னா என்ன பண்ணுவாங்க? அதில் பேஸ் மேக்கர்னு சொல்லி ஒரு அட்ர ஒரு அடிஷனலான ஒரு பேட்டரியை வச்சு அந்த இருதயத்தினுடைய தசைகளுக்கு கரண்ட்டை கொடுத்து வேகமாக துடிக்க வைப்பாங்க. அதில் அது வந்து இருதயம் வந்து ரொம்ப வேகமாக ஏதோ ஒரு காரணத்தினால வந்து இருதயம் ரொம்ப வேகமாக துடிச்சா அது வந்து டாச்சிகார்டியா அப்படின்னு சொல்லுவோம். அல்லது இருதயம் வந்து ரொம்ப மெதுவாக துடிச்சதுன்னா அது பிராடிகார்டியான்னு சொல்லுவோம். இப்படி இருதயம் சம்பந்தப்பட்ட பல விதமான நோய்கள் இந்த மாதிரி அந்த செயல்பாடுகளில் ஏதாவது கோளாறு வரும் பொழுது கண்டிப்பாக இந்த மாதிரி நோய்கள் வரும். ஸோ இந்த வீடியோ வந்து நம்ம அடுத்து போடக்கூடிய வீடியோக்கு வந்து ஒரு எஜுகேஷனல் வீடியோ மாதிரி எடுத்துக்கலாம், ஒரு சப்ளிமெண்ட்ரி வீடியோ மாதிரி எடுத்துக்கலாம். இனிமேல் வந்து யாராவது உங்ககிட்ட வந்து உனக்கெல்லாம் இதயம் இருக்குதா அப்படின்னு கேட்டால் நீங்கள் நல்லா பதில் சொல்லலாம். நல்ல ஒரு அருமையான இதயம், எனக்கு உயிர் கொடுக்கக்கூடிய இதயம் பக்கா நல்லா சூப்பராக இயங்கிட்டு இருக்குது அப்படின்னு நீங்கள் தைரியமாக பதில் சொல்லலாம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் உங்கள் நண்பர்களுக்கு இதை ஷேர் பண்ணுங்கள். என்னுடைய வீடியோ என்னோட சேனலுக்கு இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அந்த பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் அமைச்சு அதில் ஆளுங்கிற அந்த ஆப்ஷன் அமைச்சிட்டிங்கன்னா என்னுடைய வீடியோ போட்ட உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்துடும். நீங்கள் அதை பார்க்குறதுக்கு ஈஸியாக இருக்கும். இந்த சப்ஸ்கிரைப் பண்ணுறது, ஷேர் பண்ணுறது எல்லாமே நீங்கள் இது எனக்காக பண்ணணுங்கிறது இல்லை. நீங்கள் வந்து யாருக்காவது ஏதாவது ஒரு சமூக சேவை செய்யணும் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கீங்க, அது உங்களுக்கு வாய்ப்பு இல்லை அப்படின்னா இந்த வீடியோவை நீங்கள் இன்னொருக்கு ஷேர் பண்ணும்போது அவங்க இந்த வீடியோவை பார்த்து இதில் இருக்கிற கருத்துக்கள் அவங்களுடைய வாழ்க்கைக்கு ஏதோ ஒரு வகையில் பயனுள்ள வகையாக நிச்சயமாக இருக்கும் அப்படிங்கிற அந்த நம்பிக்கையில் இதை ஒரு ஒரு சமூக சேவையாக இதை நீங்கள் செய்ய வேண்டும் என்ற கோரிக்கையை முன்வைத்து அனைவரும் எல்லா நலமும் வளமும் பெற்று வாழ வேண்டும் என்று வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.